ஹாய் குட்டீஸ், ஆண்டவர் மறுக்கும் தருவாயில், அதாவது அவரை சிலுவையில் அறைய போகிறாங்க பிள்ளைங்களா. அவர் என்னென்ன யோசிச்சிருப்பாருன்னு நம்ம ஒரு கற்பனையாக நினைச்சா கூட அது வந்து ஒரு உண்மை சம்பவம், வரலாற்று நிகழ்வு. அதெல்லாம் சும்மாலாம் நம்ம என்ன பண்ண முடியாது, ஈஸியாக இதை சொல்ல முடியாது. இது எவ்வளோ பெரிய வார்த்தைகள் தெரியுமா? ஆனால் நாம் சின்ன பசங்களாவோ பெரியவங்களாவோ இருந்தால் நாம் இது ஒரு கதையாவது, கதை இல்லை நிஜம், ஒரு காரியத்தையாவது நம்ம உண்மையாக நம்ம என்ன பண்ணோம், எடுத்துக்கணும். அவரே சொல்லியிருக்கார், நானே ஜீவன், என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் வாழ்வான் என்று எப்படி சொல்லியிருக்காரு. மனு உரு எடுத்த மாபரன் அவர் என்ன பண்ணுறாரு, மரணத்துக்கு ஏதுவா சிலுவையில் அறையப்பட போகிறார். வானக தந்தை, அதாவது இயேசுவானவர், பிதாவானவர் தன் மகனை பூமிக்கு அழ அனுப்புனார். எதுக்காக? நம்முடைய பாவங்களை சுமப்பதற்காக, நம்மை சுகப்படுத்துவதற்காக, நம்மை குணமாக்குவதற்காக, நம் நோய்களை எல்லாம் விரட்டி அடிப்பதற்காக, பாவமுள்ள மக்களை மீட்டெடுப்பதற்காக அனுப்பப்பட்டார். ஆனால் நமக்கு இந்த இயேசுவானவர் வேணான்னு நாம் திருப்பி அவர் என்ன பண்ணோம், அனுப்பிட்டோம். அவர் வானத்துக்கும் பூமிக்கும் நடுவில் தொங்குறார் பிள்ளைங்களா. எவ்வளோ கொடுமையான காரியம் இல்லை. வானத்து பறவைகளுக்கு கூட கூடுகள் உண்டு, நரிகளுக்கு வலைகள் உண்டு, மனு மகனுக்கோ இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அவர் என்ன சொன்னாரோ அதை ஒருத்தர் கூட கேட்கல பிள்ளைங்க. பூமியில் தலை சாய்க்க கூட அவருக்கு படுக்கிறதுக்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு அவர் மூன்றரை ஆண்டம் மூன்றரை ஆண்டு ஊழியம் செய்தார். அவர் என்ன பண்ணார், தன்னுடைய பணியை அவரை நிறைவேற்றுவதற்காக வந்தார். அவர் நினச்சிருக்கலாம், நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன், யார் குடியை நான் கெடுத்தேன், எனக்கு ஏன் இந்த கதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிருக்கலாம். அவர் நினைக்கலனா கூட நமக்கு அந்த மாதிரி தோணும் இல்லையா? மனித பலவீனத்தை உச்சக்கட்டம் இது. தாகமாக இருக்கிறேன் என்று இயேசு கேட்குறப்ப கூட கசப்பான காடியை தான் அங்கே இருக்கவங்க கொடுத்தாங்க பிள்ளைங்களா. இப்படி வருத்தமுள்ள இதயத்தோட அந்த மக்களெல்லாம் திருந்தணுன்றதுக்காகவே கடைசி நேரத்தில் கூட பாவ மன்னிப்பை தருகிறார். ஆனால் என்ன பார்த்தீங்களா, ஒரு புண்ணியமும் இல்லை, சரியா? ஆனால் மக்கள் மனம் திரும்ப பாவியிலிருந்து நல்ல நிலைமைக்கு வர ஆண்டவர் எப்படி மறிச்சாரோ அவருடைய வேத வசனங்களை நம்ம உட்கொண்டா இப்படிப்பட்ட தவசு காலத்தில் நம்ம ஆண்டவரை அதிக அதிகமாக நேசிப்போம். அப்படி தானே குட்டீஸ்? பாய் குட்டி.